அப்போ ஏசப்பா பிள்ளைங்க, நல்லது பண்ண பிள்ளைங்க, இந்த ஏழைகளுக்கெல்லாம் இரக்கப்படுறாங்கல்ல, நிறைய பேருக்கு, அதாவது நிறைய பேர் அன்பு செலுத்துவாங்கல்ல, இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுறது, வியாதியஸ்தவங்களை போய் பார்க்கறது, அவங்கள போய் விசாரிக்கிறது, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுறது, அவங்களுக்காக வேண்டியபடியெல்லாம் செய்கிறது, இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள்லாம் இருக்குல்ல. ஏசப்பாவை நம்பி நிறைய பேர் என்னென்னலாம் நன்மை செய்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் உதவி செய்கிறாங்களோ, அவங்கெல்லாம் எங்கே போவாங்கன்னா பரலோகத்துக்கு போயிடுவாங்க.
பரலோகத்துக்கு.
சரிங்களா? ஜோர கை தட்டுங்க. இனிமேட்டு நாமளும் என்ன பண்ணோம்? நாம் வாழ்கிற வாழ்க்கை என்பது ஒரே வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கை யாருக்காக வாழணும்?
ஏசப்பா.
Very good. ஏசப்பாக்காக நம்ம வாழணும். சரிங்களா? அந்த பூமியில அவர் இருந்த பொழுது அவர் எப்படி எப்படிலாம் வாழ்ந்தார் தெரியுமா? ஏசப்பா யாருக்காக வாழ்ந்தார்? இந்த பூமியில வாழ நம்மளுக்காக தான் ஏசப்பா வாழ்ந்தாரு.
நம்மளுக்காக.
சரிங்களா? அப்போ நாமளும் என்ன பண்ணணும்? இந்த பூமியில வாழ்றது ஒரு வாழ்க்கை தான். அவர் நமக்காக வாழ்ந்து முடிச்சுட்டு எல்லாவற்றையும் செஞ்சு முடிச்சுட்டு அவர் போயிட்டாரு. இனிமே நாம என்ன பண்ணணும்? அவருடைய அடிச்சுவடுகளை நாம் என்ன பண்ணணும்? பின்பற்றணும். சரிங்களா? அவர் என்னென்னலாம் செஞ்சாரோ அதை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? செய்யணும். சரிங்களா? அப்ப ஏசப்பா ஏழை ஜனங்களுக்கெல்லாம் அவர் என்ன பண்ணாரு? விடுதலை கொடுத்தாரு. வியாதியோடு வந்தவங்களுக்கெல்லாம் என்ன கொடுத்தாரு? சுகம் கொடுத்தாரு. சரிங்களா? கஷ்டம்னு வந்தவங்களுக்கெல்லாம் அவர் உதவி செஞ்சாரு. அதே போல நாமளும் என்ன பண்ணணும்? அவர் நடந்த வழியிலேயே நாமளும் என்ன பண்ணணும்? போகணும். சரிங்களா? இது நல்லதானே? நல்ல விஷயங்களை போறது என்ன பெரிய விஷயமா? இல்லை அது கெட்ட விஷயமா? நல்ல விஷயம். ஓகேவா? நம்ம நல்லது செஞ்சோம்னா யாரு மகிமைப்படுவா தெரியுமா? ஏசப்பா மகிமைப்படுவாரு. சரிங்களா? நாம செய்யற ஒவ்வொரு வேலையிலும் யாரு மகிமைப்படணும்? ஏசப்பா மகிமைப்படணும். சரிங்களா? சரி, வெரி குட். ஜோரா கை தட்டுங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கையில என்ன வேணும்? தெய்வ பயம். சொல்லுங்க.
தெய்வ பயம், விசுவாசம்,
விசுவாசம், மாயமற்ற அன்பு, பிறரை மன்னிக்கும் அன்பு.
மாயமற்ற அன்பு, பிறரை மன்னிக்கும் அன்பு.
இந்த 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 நாளையும் மறக்க கூடாது. சரிங்களா? விசுவாசம்னா என்ன? நம்ம கடவுள் மீது வைக்கிற நம்பிக்கை தான் விசுவாசம்.
பயம்,
சொல்லுங்க. நாம் கடவுள் மீது, ஏசப்பா மீது வைக்கும் நம்பிக்கை, அதுதான் விசுவாசம்.
கடவுள் மீது, ஏசப்பா மீது வைக்கும் நம்பிக்கை, அதுதான் விசுவாசம்.
Very good. ஜோரா கை தட்டுங்க. அப்போ நம்ம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அதுல நமக்கு என்ன வேணும் தெரியுமா? கடவுள் பயம் வேணும். சொன்னா இல்லையா? இது செய்யறது கடவுளுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு பார்த்து பார்த்து ஒவ்வொரு வேலையும் செய்யணும். திடீர்னு வாய்க்கு வந்தபடி எதுவுமே பேசிடக்கூடாது. சரிங்களா? நம்ம கெட்ட வார்த்தை பேசினாலும் அது யாருக்கு பிடிக்காது தெரியுமா?
ஏசப்பாவுக்கு.
ஏசப்பாக்கு பிடிக்காது. அப்போ அந்த காரியத்தை நம்ம என்ன பண்ணணும்?
செய்யக்கூடாது.
செய்யவே கூடாது, பேசவே கூடாது. சரிங்களா? திருட்டு ஏசப்பாக்கு பிடிக்குமா? பிடிக்காது. அப்போ அதை நம்ம என்ன பண்ணணும்? விட்டுணும். அப்போ ஏன் திருட்டு நடக்குது? கடவுள் பயம் இல்லாதனால தான் திருடுறாங்க, பிறனுடைய பொருளை அபகரிக்கிறாங்க. வண்டியில போயிட்டு இருக்கும்போது நிறைய பெண்களுடைய தாலி செயின், எந்த தோடு, அது இதெல்லாம் என்ன பண்ணிடுறாங்க?
அதான் எவ்வளோ ஈவு இரக்கம் இல்லாத செயல்லாம் நிறைய நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா இல்லையா? அப்போது அந்த மாதிரி செயல்கள்லாம், அந்த செயல்களுக்கு நாம் இடம் கொடுக்கவே கூடாது. சரிங்களா? அப்போது நமக்கு கடவுள் பயம் வேண்டும். ஓகேவா? அடுத்து தெய்வ பயம், விசுவாசம், மாயமற்ற அன்பு, பிறரை மன்னிக்கும்.
தெய்வ மாயமற்ற அன்பு, பிறரை மன்னிக்கும் அன்பு.
சரி, மாயமற்ற அன்புக்கு மட்டும் என்ன அர்த்தம் சொல்லுங்க? மாயமற்ற அன்பு, இதுக்கு யார் பதில் சொல்லுவா?
பிறரை மன்னிக்கும் அன்பு.
மாயமற்ற அன்பு, இதுக்கு யார் விளக்கம் கொடுப்பா? தெரியலையா? மாயமற்ற அன்புனா களங்கம் இல்லாத அன்பு. சொல்லுங்க.
கலங்கமில்லாத அன்பு.
நாம மற்றவங்கள நேசிக்கிறோம்னு வச்சுங்களேன், அந்த அன்புல என்ன இருக்கக்கூடாது? கலப்படம் இருக்கக்கூடாது. சொல்லு.
கலப்படம் இருக்கக்கூடாது.
இப்போ முன்னாடி நல்லபடியா உன்னை பத்தி நல்லா பெருமையா பேசிட்டு, இவனை ரொம்ப பிடிக்கும்பா, இவனை ரொம்ப நான் வந்து அன்பு வைக்கிறேன்பா அப்படின்னு இவன் முன்னாடி நம்ம பேசிட்டு பின்னாடி போய் என்ன பண்றது? இவனை பத்தி இல்லாதும் இல்லாதமா பேசுறது. புரியுதா? ரைட்டா? அப்போ இவனை பத்தி என்ன பண்றது? தரக்குறையா ஒவ்வொருத்தவன்ட்ட பேசுறது. அப்போ இவனை என்ன பண்ணல நான் முழுமையா அன்பு செய்யலைன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு பேர் என்ன என்ன வந்துருச்சு? மாய்மான அன்பு. சொல்லுங்க.
மாயமான அன்பு.
மாய்மாலம். சொல்லுங்க.
மாயமாலம்.
வேஷம், வேஷமான அன்பு.
வேஷம்.
சரிங்களா? அப்போ ஒருத்தவங்க மேல நம்ம அன்பு வச்சுட்டோம்னா அதுல என்ன இருக்கக்கூடாது? மாய்மாலம் இருக்கக்கூடாது, மாயமான அன்பு இருக்கக்கூடாது. மாயம் மற்ற அன்பு தான் நமக்கு வேணும். அதான் பாடணும், மாயமற்ற அன்பு தான். அப்ப நம்ம அன்புல என்ன வேணும் நமக்கு? 100% முழுமையான அன்பு ஒருத்தவங்க மேல நம்ம நேசிக்கணும், அன்பு வைக்கணும். சரிங்களா? ஒருத்தவங்கள்ட்ட நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நேசிக்காத தன்மையெல்லாம் நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. ஒருத்தவங்க மேல அன்பு, நம்ம அப்பா அம்மா மேல அன்பு வச்சோம்னா அது மாறுமா?
ஆஹா.
மாறவே மாறாது. அதே போலதான் நம்ம எல்லாரு மேலேயும் நம்ம அன்பு வைக்கணும். சரிங்களா?
ஏய், என் தம்பி வரான்டா, உட்கார்றா.
ரைட்டா? அடுத்து பிறரை மன்னிக்கும்.
ஏய், உட்கார்றா.
பிறரை மன்னிக்கும் அன்பு.
ஏய் இங்க அடுத்து பிறரை மன்னிக்கும் அன்பு, இதுக்கு என்ன அர்த்தம்?
பிறரை மன்னிக்கும் அன்பு. பிறரை வந்து மதிக்கணும்,
பிறரை மதிக்கணும்.
மன்னிக்கணும். சொல்லுங்க.
பிறரை மதிக்கணும்.
மன்னிக்கணும்.
மன்னிக்கிறதுன்னா என்ன?
இப்போ தப்பு செஞ்சாங்கன்னா திருப்பி செய்யக்கூடாது.
ஏய் வாடா, என்னை திட்டிட்டுல வெளியில வா, அவனை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளியில போய் அவனை அடிக்கிறது, குத்துறது, சண்டை போடுறது, அப்பெல்லாம் நம்ம இருக்கவே கூடாது. அவனை மன்னிச்சிடுங்க. சின்ன தப்பு தானே, சின்ன தப்பா இருந்தாலும் பெரிய தப்பா இருந்தாலும் என்ன பண்ணிடணும்? அவனை மன்னிச்சிரு.
ஏய், உட்கார்றா.
ஓகே தம்பி, இனிமே மன்னிப்பீங்களா?
இல்ல போயிட்டாங்க. மன்னிப்போம்.
மன்னிக்கிற சுபாவம் யாருடைய சுபாவம் சொல்லுங்க?
ஏசப்பா.
ஏசப்பாவுடைய சுபாவம். சிலுவையில் அவர் என்ன பண்ணாரு?
ஏய்,
தொங்க விட்டாங்களா? அடிச்சு காயப்படுத்தி அவங்க சிலுவையில் ஏசப்பா தொங்க விட்டாரா? இந்த தொங்க விட்டாங்களா நிறைய பேர்?
ஆணி
அவங்கள இப்படி ஏசப்பா பிடிக்காதவங்கள அத்தனை பேரையும் ஏசப்பா என்ன பண்ணாரா?
தண்டிச்சார்.
தண்டிச்சாரா?
தண்டிச்சார்.
மன்னிச்சாரு.
மன்னித்தார். சொல்லுங்க.
மன்னித்தார்.
மன்னித்தார்.
அப்போ அடிக்க வரவங்கள்ட்ட அவர் எய்த்து அடிச்சிருக்கலாம்ல, அவர் ஏன் அடிக்கல?
இந்த கையில ஆணியா
தண்டிச்சார்.
மன்னித்தார்ப்பா. சரிங்களா? அப்போ எல்லா ஜனங்களையும் அவர் நேசித்ததுனால தான் அவரால் எல்லா ஜனங்களையும் மன்னிக்க முடிஞ்சிச்சு.
மன்னிச்சார்.
சரிங்களா? அப்ப அன்பு இல்லைன்னா நம்மளால மன்னிக்க முடியுமா? அன்பு இல்லைன்னா மற்றவங்கள்ட்ட நம்ம வெறுப்பு தான் காமிப்போம், அடிக்க தான் தோணும், கெட்டவதை சொல்லி திட்ட தான் தோணும். சரிங்களா? அப்போ நமக்கு ஏசப்பா அவர் நம்மேல் வைத்த அந்த அன்பு, அதே போல நாமளும் என்ன பண்ணணும்? மற்றவங்க மேல அன்பு காட்டணும். அந்த அன்பு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், யாரையும் நம்ம வெறுப்பா பார்க்க மாட்டோம், கசப்போட நடந்து கொள்ள மாட்டோம். அப்ப எப்படி பேசுவோம்?
அன்பா பேசுவோம்.
நல்ல இனிமையா பேசுவோம், பக்குவமா பேசுவோம், கோபமாவே பேச மாட்டோம். சரிங்களா? இது உண்மைதானப்பா? இனிமேல்ட்டு நம்ம எல்லாரையும் நம்ம என்ன பண்ணணுமா? அப்பா அம்மாங்கிட்டையும் நம்ம கோவமா பேசக்கூடாது, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் நம்ம கோவமா பேசக்கூடாது. இனிமேல் நம்ம எப்படி தான் பேசணுமா?
அன்பா.
அன்பு நிறைந்த வார்த்தைகளை தான் நம்ம பேசணும். சரிங்களா? இனிமேல்ட்டு நம்ம இப்போ ஒரு முடிவு எடுப்போம். இங்கே சண்டே ஸ்கூலில் வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளும் இனிமேல்ட்டு எப்படி தான் நடந்துக்கணும்?
அண்ணா போறோம்.
அன்பாக நடந்துக்கணும், அன்பாக பேசணும், அப்புறம்
அன்பா பேசணும்,
அன்பா நடந்துக்கணும்.
அன்பாக நடந்துக்கணும், பொறுப்பாக நடந்துக்கணும். சரிங்களா? பண்பாக நடந்துக்கணும்.
பண்பா.
இப்படிலாம் நடந்துக்கிட்டீங்கன்னா கேட்கவே இவ்வளோ நல்லா இருக்கு. சரிங்களா? இதை நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தணும்னா எப்படி இருக்கும்? இன்னும் சூப்பராக தான் இருக்குமா இல்லையா?
நல்லா
இப்போ உங்களுடைய நடக்கைகளை பார்த்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்களா?
அதான்
ஆச்சரியத்தோடு பார்ப்பாங்க. ஏய், இந்த பையனாடா இப்படி இருந்தா, ஏய் நேற்று வரைக்கும் எப்படியா பேசிக்கிட்டு இருந்தான், எப்படி நடந்துக்கிட்டு இருந்தான், இப்போ பார்த்தா ஆளே மாறி இருக்கிறானையா, வெரி குட் வெரி குட், நல்ல பிள்ளை அப்படின்னு எல்லாரும் என்ன பண்ணணும்? ஆச்சரியத்தோடு பார்க்கணும் அவங்கள. சரிங்களா? இது நேற்று வரைக்கும் கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு இருந்தானே, ஏய் இன்னைக்கு நல்ல பிள்ளையா ஒழுக்கமாக பேசுகிறானே, எப்படி இந்த மாற்றம் வந்தது அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படணும். சரிங்களா? நேற்று வரைக்கும் சண்டை போட்டுட்டுல இருந்தான், இப்போ எப்படி அவன் வந்து மற்றவன்கிட்ட போய் சமாதானமாக போகிறான் அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படணும். சரிங்களா? இது எப்படி இருக்கு? இப்போ நீங்கள் தவறு செய்யும் பொழுது இதே ஜனங்கள் என்ன பண்ணுவாங்க? இவன் கெட்டவன்டா, நம்மளை பற்றி தூற்றிக்கொண்டே இருப்பாங்க, நம்மளை பற்றி கேவலமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க.
சந்தோஷப்படுவாங்க.
இதே நம்ம நல்லது பண்ணோம்னா அதே வாயால நம்மளை என்ன பண்ணுவாங்க?
அதான்
சூப்பராக பேசுவாங்க. இது வேணுமா நமக்கு? இது வேணுமா சொல்லுங்க? நமக்கு நல்லது வேணுமா கெட்டது வேணுமா?
நல்லது வேணும்.
நல்லதுதான் வேணும். சரிங்களா? இப்போ நாம நல்லபடியாக நடந்துக்கிட்டோம் அப்படின்னாக்க நம்ம அப்பா அம்மாவுக்கும் பெருமை தானே. சரிங்களா? இப்போ நாம தப்பு செஞ்சாக்கா யாருக்கு கெட்ட பேர் வரும் தெரியுமா?
அப்பா அம்மா. அப்பா அம்மா.
நம்ம அப்பா அம்மாவுக்கு தான் கெட்ட பேர் வரும். சரிங்களா? அது நமக்கு தேவையா?
ஆஹா, தேவையில்ல.
நாம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் நம்முடைய அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் கிடைக்கணும், பெருமை தேடி கொடுக்கணும். அதை தான் நல்ல பிள்ளைகளுக்கு அடையாளம். சரிங்களா? அப்போ இனிமேல்ட்டு நாம என்ன பண்ணக்கூடாது?
கெட்ட செய்யக்கூடாது,
கெட்டது செய்யக்கூடாது. கெட்டதுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லாவே தெரியும். கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, சண்டை போடக்கூடாது.
திருடக்கூடாது, சண்டை போடக்கூடாது,
கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது,
அப்போது பிறனுக்குள்ள எந்த ஒரு பொருளையும் நம்ம ஆசைப்படக்கூடாது.
எடுக்கக்கூடாது.
சரிங்களா? அப்போது இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம தவிர்த்துடணும். தவிர்த்துடுவோமா இனிமே?
ஆஹா.
தவிர்த்துடணும்.
ஏசப்பாவுக்கு பிடிக்காத காரியங்கள்லாம் நம்ம அறவே விட்டுறணும். சரிங்களா? பாவம் என்றால் என்ன? யார் சொல்ல முடியும்?
பாவம்னா ஒருத்தவங்க,
பாவம் என்றால் என்ன?
ஒன்று தெரிஞ்சுங்க, ஏசப்பாவுக்கு பிடிக்காத காரியங்களை நாம செய்யறது, சரிங்களா? ஏசப்பாவுக்கு பிடித்த காரியங்களை நம்ம செய்யாம இருக்கிறது தான் பாவம். சொல்லுங்க, ஏசப்பாவுக்கு பிடித்த காரியங்களை நாம செய்யாம இருக்கிறது, ஏசப்பாவுக்கு பிடிக்காத காரியங்களை நாம செய்யறது தான் பாவம்.
ஏசப்பாவுக்கு நம்ம செய்யாம இருக்கிறது.
இப்போ புரியுதா உங்களுக்கு? ஓகே. அப்போ இனிமேல்ட்டு இப்படிப்பட்ட காரியங்களில் நாம மூக்கம் நுழைக்கக்கூடாது, சரிங்களா? அப்போ கெட்டது காரியம் செஞ்சோம்னா நம்ம யாருக்கு இடம் கொடுக்கறதுக்கு சமம்?
ஏசப்பா.
கெட்ட காரியங்களுக்கு செய்கிறோம்னா யாருக்கு இடம் கொடுக்கறதுக்கு சமம்?
ஏசப்பா.
நல்லா கவனிக்கணும். கெட்ட காரியங்களை நம்ம செய்கிறோம்னா யாருக்கு இடம் கொடுக்குறோம்?
நம்ம சாத்தானுக்கு.
சாத்தானுக்கு. நல்ல காரியங்களை நம்ம செய்கிறோம்னா யாருக்கு இடம் கொடுக்குறோம்? ஏசப்பாவுக்கு இடம் கொடுக்குறோம், சரிங்களா? அப்போ நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் நம்ம யாருக்கு இடம் கொடுக்கணும்?
ஏசப்பாக்கு.
ஏசப்பாவுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். ஜோரா கை தட்டுங்க. இப்போ அந்த பாட்டோட அர்த்தம் புரிஞ்சிச்சா? ஓகே. நமக்கு என்ன வேணும்? கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய்,
முருங்கைக்காய்,
பூசணி.
பூசணிக்காய். இதுக்கு இணையா என்ன இருக்கு?
வெண்டைக்காய், பூசணிக்காய்.
தேவ பயம், விசுவாசம், மாயமற்ற அன்பு, பிறரை மன்னிக்கும் அன்பு. சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க.
தேவபயம், விசுவாசம், மற்றவரை அன்பு, பிறரை மதிக்கும் அன்பு.
தேவ பயம், விசுவாசம், மாயமற்ற அன்பு, பிறரை மன்னிக்கும் அன்பு. ஜோரா கை தட்டுங்க. Right, very very good, very good.